நல்ல பாப்பா. இவன் வாயை வச்சுட்டு கம்முனு இருக்க மாட்டான். நான் சும்மா தான் இருக்கேன், வம்பு இழுக்கல. வாயை திருப்புறதுக்கு பதிலாக மூக்கை திருப்பி விட்டேன்டா, திருப்பி விட்டேன்டா பொம்மையில். கண்ணே உறங்கா துளசி. சைடா தம்பி, number 1 order mark, original தங்க தம்பி. வா. ரேவதி சிஸ்டர் 100 லைக் வரணும், அப்போ தான் நான் ஹாப்பியாக சாப்பிடுவேன். சிஸ்டர் கண்டிப்பாக 100 like. Okay okay bro, okay okay, thank you. ஓ என்ன லந்தா? ஹாய் செல்லம், சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா நாகராஜ்? என்ன பண்ணுறீங்க? அன்பு hi Revathi sister, hi hi bro, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 100 லைக் வரணும், அப்போ தான் நீங்கள் ஹாப்பியாக சாப்பிடுவீங்கன்னா. அப்போ இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. சுடி அழகாக இருக்கு செல்லம், thank you thank you. நான் நல்ல பையன், நீ ரொம்ப ரொம்ப நல்ல பையன்டா, போடா. அக்கா 1 ஹவர் லைவ் போடும், 1 ஹவர் தான் லைவ் போடும். அந்த 1 ஹவருக்கு 30 35 லக்கு தான் வரும். ஆமாம் உண்மைதான், நான் ஒரு மணி நேரத்துக்கு மேலே நான் உட்காரவே மாட்டேன். கோவிந்தராஜன் வணக்கம் வணக்கம். இந்த ரசி புள்ளட்ட சொல்லு, நான் சொல்ல மாட்டேன். அக்கா ஒரு 3 ஹவர் 4 ஹவர்னு லைவ் போட்டுச்சுன்னா 100 லைக் வரும். அவ்வளோ நேரம் நம்மளால் உட்கார முடியாது சாமி. எப்பா எவ்வளோ நேரம் உட்காந்தே இருக்கிறது, டயர்ட் ஆயிடும் எனக்கு. ஒரு அளவு தான். நம்ம டைம் வந்து 1 மணி நேரம், அப்படி மிஞ்சி போனால் 1.5 மணி நேரம். அது எப்பயாவது நைட்லலாம் 1.5 மணி நேரம் லாஸ்ட் டைமில், பகல் டைமில் 1.5 மணி நேரம் உட்கார முடியாது. இப்பயே தூக்கம் வர மாதிரி இருக்குது எனக்கு வேறு. நைட்டில் தூக்கம் ஒழுங்காக காலைல சீக்கிரமாக எந்திரிக்கிறது தூக்கம் வர மாதிரியே இருக்குது. அவ்வளோ நேரம் இந்த சுமன் பேசுகிறத என்னாலேயும் கேட்க முடியாதாக்கா. அவன் முன்னாடியே என்ன சொன்னான், வேலைக்கு டைம் ஆயிடுச்சு நான் போகிறேன்னா.
சரண்யா பாப்பாவை காணோம். என்னன்னு தெரியல, என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கோ என்னமோ தெரியல சரண்யா. அக்கா என்ன ஊர்? நாங்கள் பெரம்பலூர் நாகராஜன். நான் என்ன பண்ணாலும் முடி வளர மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏதாவது ஒரு டிப்ஸ் கொடுக்கா. என்ன டிப்ஸு? நான் நல்ல தேங்காய் எண்ணெய் தான்ப்பா தலைக்கு வைப்பேன், வேறெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. நன்றி பிள்ளை வந்துச்சா? அதான் வந்துட்டேன். ஓகேடா ஓகேடா. மொட்டை அடிச்சுக்கோங்கிறான் பாத்தியாப்பா? மொட்டை அடிச்சுக்கோங்கிறாம்மா சுமனே. மண்டையில இந்த கொட்டு வை. அக்கா இப்போ தான் புதுசாக உங்கள் லைவை பார்க்குறேன், நல்லா சிறப்பாக பண்ணுங்கள், எல்லோத்துக்கும் நல்லதாக சொல்லுங்கள். ஓகே தம்பி, ஓகேப்பா, தேங்க்யூப்பா, thank you Nagarajan, thank you Kannan.